தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம நிலத்துல எந்த ஒரு மரமுமே இல்லை. அதாவது நம்ம தினமும் யூஸ் பண்ணுற வாழை மரம், தென்னை மரம், மாமரம், இந்த மாதிரி எந்த ஒரு மரமுமே இல்லை. அதனால் இந்த முறை ஒரு 5 தென்னங்கன்று வாங்கிட்டு வந்திருக்கோம். அந்த தென்னங்கன்று இன்றைக்கி நட போகிறோம்.
இது வைக்கிற இடம் நல்லா ஆழமாக நோண்டி.
அது மேல நிக்க கூடாது, கீழே நிக்கணும்.
போதும்
ஏய் சரி, மண்ணு நோண்டாத, நீ வா. செடி வராது அப்புறம்.
போதும் சரி.
அப்படி
ஆ
மண்ணு தள்ளி விடு, மண்ணு தள்ளி விடு.
மண் தள்ளுறேன், மண் தள்ளுறேன், வாடா வாடா, மண் தள்ளலாம்.
இங்கேருந்து மண்ணு தள்ளு, இங்கேதான், இங்கே தள்ளு,
நானும் எங்கள் பாப்பா எங்களை எல்லாம் மண் தள்ளுறோம்.
தள்ளு, இங்கேருந்து தள்ளுங்க.
பாப்பா மண் தள்ளு தள்ளுக்கண்ணு.
தள்ளு.
போதும் போதும், விட்டுரு.
போதும் வா, செல்லக்குட்டி வா. தள்ளு கண்ணு, தள்ளு தள்ளு, செடி தள்ளு.
செடி வச்சிருத.
தள்ளிக்கல் தள்ளுக்கண்ணு கொண்டாங்க, நான் செல்லுங்கள் தள்ளு.
அம்மாடி.
அம்மாடி தள்ளு.
பாப்பா செடி இருக்கு பாப்பா.
சுற்றி
செடி போ, செடி போ, செடி போ.
தனியா அம்மா அங்கே பாரு சூரியன்.
ஒரு இதுக்கு ஒரு இது ஊற்றினா தான் வேலைக்காகும்னு நினைக்கிறேன்.
அங்க பாரும்மா, எல்லாம் இருக்கு.
தண்ணி கீதா கண்ணு நேரம் வைய கண்ணா, நேரம் இருக்கணும் செடி. அப்படி தள்ளி விடு, அப்படி நேரம் நல்லா ஆழம். பூ மேலே இந்த பக்கம் போட்டீங்கன்னா சரி நேருக்கு வந்து
நேராக இப்போ தள்ளி செடி வர்றது நல்லா அமுத்தி நல்லா சம்படுத்தி. செடிக்கிட்ட குழி இல்லை, செடியை தாண்டி தான் குளிக்கணும். தென்னை மரத்தை பொறுத்தவரையிலும் எப்பவுமே தென்னை மரத்து மேலே ஊற்றக்கூடாது. தென்னை மரத்தை தாண்டி குழி வந்து அது மேலே தான் தண்ணி ஊற்றணும். இந்த பக்கம்
சுற்றி ஊற்றி விடு.
செடி மேலேயும் கொஞ்சம் ஊற்று, ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக அப்போ தான்.
போதும்.
குனிஞ்சு ஊற்று. இந்த பக்கம் கொஞ்சம் ஊற்று.
நம்ம நிலத்துல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஏர் ஓட்டி கொல்லாவரை, துவரை, தடனி கொட்டை இது மூணுமே போட்டிருந்தோம். அது பாருங்கள், இப்போ வந்து சின்னதாக முளைச்சி வந்திருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் இது எல்லாமே பெருசாகி அறுவடை பண்ணுற அளவுக்கு வரும். அப்போ அதையும் நான் வீடியோவில் காட்டுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா Aram foods சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.